காலையில் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பும்போது நம்ம மனோஜ் திடீர்னு கட்டில் காலில் இடிச்சுக்கிறாரு. இடிச்சுக்கிட்டு வலியில் துடிக்கிறாரு. அதை பார்த்த விஜயா உடனே ஓடி வராங்க. என்னாச்சுடா மனோஜ், என்னாச்சு, ஏன்டா அழுகுறன்னு கேட்க, அம்மா இந்த கட்டில பாருமா, இங்கே கொண்டாந்து போட்டு இப்போ என் காலில் இடிச்சிருச்சுமா, என்னால் வலி தாங்க முடியலம்மா, தயவு செஞ்சு கட்டில என் தூக்க சொல்லுங்கம்மான்னு சொல்ல, விஜயாவும் முத்து மீனாவையும் கூப்பிட்டு, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, என் புள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறதுன்னு இருக்கீங்களா மீனா, நீ இந்த கட்டில கொண்டாந்து இப்படி ஹாலில் போட்டு ஏன் இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க, இதை ஃபஸ்ட்டு தூக்கி கொண்டு வெளியே போடுங்கன்னு சொல்ல, முத்து கரெக்டாக என்ட்ராகி எதுக்கு இப்போ தூக்கணும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, இது மாதிரி மனோஜோட காலை அந்த கட்டில் இடிச்சிருச்சு. மனோஜோட காலை கட்டில் இடிச்சிருச்சா, ஏன் இந்த ஓடுகள் கட்டில் எதனா பண்ணானா இடிக்கிறதுக்கு, கண்ணை புடலையே வச்சுருக்கான், இந்த கட்டில் நடு ஹாலில் இருக்குன்னு தெரியாதா அவனுக்கு, வரும்போது பார்த்து வர வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, மனோஜ் உடனே, நான் ஒரு பிஸ்னஸ் மேன்டா, நான் ஏதாவது ஒரு பல சிந்தனையில் வந்திருப்பேன், வரும்போது அந்த கட்டில் என் கால் அடித்து கால் வலி உயிர் போயிட்டுருக்கு, நீ என்னமோ விளையாட்டு காட்டிகிட்டு இருக்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, உடனே முத்து எந்த கல்லை மனோஜ் அடிச்சுது அப்படின்னு சொல்ல காலை காட்டுறான். காட்டின உடனே எட்டி ஒரு உத அந்த கால்லேயே. மனோஜ் வலியில துடிக்கிறாங்க, முடியல மனோஜால. உடனே விஜயா முத்துவை பயங்கரமாக திட்டுறான். ஏண்டா அறிவு கெட்டவனே, உனக்கு அறிவே இல்லையா, அப்படி குடிச்சிட்டு வந்துருக்கியா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்க, மீனா உடனே, அத்தை சும்மா அதையே பேசாதீங்க, அவர் குடிச்சிருந்தா மட்டும் சொன்னாரா, தேவையில்லாமல் உங்கள் புள்ள தான் பிரச்சனை பண்ணுறான்னா நீ ஏன் அவர்கிட்ட பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்ல, மனோஜால ஒன்றுமே பேச முடியல. மீனாவிட்ட மனோ முத்து சொல்கிறாரு, விடு மீனா, இதுங்க எப்போ பாரு நம்மள்ட்ட சண்டை போடணும், இல்லை நம்மள்ட்ட சண்டையை மூட்டி விடணும், இதுதான் எங்களுக்கு வேலையே, விடு விடு, இதுங்கள்ட்ட பேசணும்னா காலையிலே பிரச்சனை தான் நமக்கு, நான் சவாரி கிளம்ப போகிறேன், எனக்கு சாப்பாடு எடுத்து வை வா அப்படின்னு சொல்லி மீனா அழைச்சிட்டு போகிறாரு முத்து. இந்த பக்கம் விஜயா, பார்வதி, மனோஜ் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா நம்ம முத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறாரு. சரி மீனா, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நீயும் பார்த்து சாப்பிட்டுட்டு பூக்கடைக்கு போயிட்டு வான்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் மனோஜ் உடனே, சரிம்மா நான் கிளம்பி ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு வேலை இருக்குமா ஷோரூம்லன்னு சொல்ல, டேய் காலை இடிச்சுக்கிட்டியடா, ஹாஸ்பிட்டலாக போயிட்டு வந்தா வாடான்னு சொல்ல, இல்லைம்மா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மனோஜ் கிளம்பி நேராக ஷோரூம் போகிறாரு. போயிட்டு அங்கே நிற்கிறாரு. ஆனால் அவருக்கு கால் வலி தாங்கலை. இடித்தது மட்டும் இல்லாமல் முத்து காலை மிதிச்சதுனால அவருக்கு கால் பயங்கரமாக வலிக்குது. சரி நம்ம ஹாஸ்பிட்டலாக போயிட்டு வருமா அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரோஹிணி தூங்கிட்டு இருக்காங்க. விஜயா போய் எழுப்பி விட்றாங்க. ஏய் ரோஹிணி என்னாச்சுடி, உடம்பு சரியில்லையான்னு கேட்க, இல்லத்த இந்தா ஏஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, பாரு மனோஜ் ஏஞ்சி ஷோரூமே போயிட்டான், அவன் தான் பிஸ்னஸ் மேன், நீ என்ன உன் ஒய்ஃபாக வந்துட்டு இப்போ தூங்கிட்டு இருக்க, ஏஞ்சி போய் கிளம்பி போ, பார்லரில் போய் துற போ அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஏஞ்சி போகிறாங்க. ரோஹிணிக்கு ஒரே வந்து பார்த்தோன்னா மனக்கவலையாக இருக்குது. ஏன்னா நைட்டு மனோஜ் உள்ளே வரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, கட் பண்ணிட்டாங்க, திரும்ப பேசவே இல்லை. என்னவா இருக்கும் எதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு விஜயாவை போக சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஏம்மா நைட் கால் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்ல, கிரிஷ்க்கு உடம்பு சரியில்லாமா, அதான் கால் பண்ணியிருந்தேன், என்னாலையும் அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போக முடியல, நீ ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போறியான்னு கேட்க மா இவங்க கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரோஹிணி, ஏம்மா என்ன பச்சு அவனுக்குன்னு சொல்ல, இல்லைம்மா அவனுக்கு விளையாடும்போது கீழே விழுந்துட்டான், காலில் அடிபட்டிருக்கு, அது வந்து ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி ஜுரம் அடிக்குது அவனுக்கு, அதுதாம்மான்னு சொல்ல, டேப்லெட் எதனா வாங்கி கொடுத்தீங்களா? வாங்கி போட்டோம்மா, ஆனால் ஒன்றும் கேட்கலாமா, பாவம் வலியில் துடிக்கிறான் புள்ள அப்படின்னு சொல்ல, சரிம்மா அவனை கிளம்பி வைங்க, நான் வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அதன் பிறகு உடனடியாக கிளம்புறாங்க. கிளம்பிட்டு சாப்பிடாம கூட ரோஹிணி வேக வேகமாக போக விஜயா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இவ்வளோ வேக வேகமாக போகிற பரபரப்பா என்னாச்சுன்னு கேட்க, இல்லை ஆண்டி அதான் நீங்கள் மணியாச்சுன்னு சொன்னீங்களே பார்லர் திறக்கிறதுக்கு, ஒரு கஸ்டமர் வேறு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டு தூங்கிட்டேன் ஆண்டி, நான் உடனே போய் பார்லர் திறக்கிறேன்னு சொல்ல, அட போடி அதை முழுகி திறக்க வேண்டியதானே, என்ன பொண்ணு நின்று இப்படி சோம்பேறித்தனமாக இருக்க. ரோஹிணி அப்படியே மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு சரி ஆண்டி நான் வரேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வேக வேகமாக போகிறாங்க. இது விஜயாவுக்கு ஏதோ டவுட் ஏற்படுத்துது, இவ இவ்வளோ வேகமாக போக மாட்டாளே, அதுவும் இல்லாமல் பார்லர் கஸ்டமர் வராங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ வேகமாக போகிறா, அந்த கஸ்டமருக்கு ஃபோன் அடிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிட்டு பொறுமையாகவே போகலாமே, சாப்பிடாம கூட வேறு போகிறா, அதுவும் ஆட்டோ இந்த பக்கம் போகிறா, சம்மந்தமே இல்லாமல் பார்லர் இந்த பக்கம் தானே இருக்குன்னு சொல்லிட்டு விஜயாவும் உடனே கிளம்பி பின்னாடியே போகிறாங்க. ரோஹிணி வேக வேகமாக போயிட்டு நேராக கிறிஷை போய் பார்க்குறாங்க. பார்த்தா முட்டியில் கீழே விழுந்து அடிபட்டிருக்கு. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, ஏம்மா இப்படி இருக்க, ஒரு பொறுப்பே இல்லாமல் இருக்கியம்மா, அவனை பார்த்துக்கிறத விட உனக்கு என்னம்மா வேலை வீட்டில், இப்போ பாரு நைட்டு ஃபோன் அடிச்ச நீனு, அப்போதைக்கு மனோஜ் பக்கத்தில் இருந்தார், யாருன்னு கேட்டார், கிளைண்ட்டுன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன், இப்போ காலையிலே கிளம்பி வரேன், எங்கள் அத்தை நோண்டு நோண்டு நோண்டுறாங்க, யாராவது பார்த்துட்டான்னா தேவையில்லாத பிரச்சனை ஆகிடுமா, ஏம்மா அப்படி புரிஞ்சுக்க மாட்டேற, என்னோடய வாழ்க்கையே பறி போயிடும் போலுக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி ரோஹிணி பயந்து பேசுகிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை ரோஹிணி நான் அவனை நல்லா தான் பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு போய் விழுந்துட்டாம்மா, நான் என்ன பண்ண சொல்கிறேன், மாத்திரை வாங்கி போட்டேன் சரியாகலம்மா, அதனால தாம்மா உனக்கு நான் ஃபோன் அடித்தேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன போங்க, நான் அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிறிஷை பொறுமையாக குளிக்க வச்சு கிளம்பி அழைச்சிட்டு வராங்க. ஸோ கிறிஷை அழைச்சி போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட அழைச்சி போமான்னு சொல்ல உடனே ரோஹிணி போயிட்டு தோசை ஊற்றி கொண்டாந்து கிறிஷுக்கு ஊட்டி விடுறாங்க. ஆனால் ஒரு பக்கம் ரோஹிணியை ஃபாலோ பண்ண வந்த விஜயாவுக்கு ரோஹிணி எங்கே போனாங்கன்னே தெரில. அவங்களும் தேடி தேடி பார்க்குறாங்க, ஆள் கிடைக்கவே இல்லை. எங்கே போயிருப்பா இப்போ இவ அப்படிங்கிற மாதிரி விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோஜுக்கு கால் வலி தாங்கலை, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு பார்க்குறாரு. சரி ரோஹிணி அழைச்சிட்டு போவோம் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ரோஹிணி ஃபோன் அடித்து பார்க்குறாரு. ரோஹிணி ஃபோன் ரீச் ஆகவே இல்லை. உடனே மனோஜ் கிளம்பி பார்லர் போகிறாரு. பார்லர் பூட்டியிருக்கு. ரோஹிணி எங்கே போயிருப்பா, பார்லருக்கும் வரல, ஃபோனும் ரீச் ஆகலை, என்ன ஆயிருக்கும், ஒருவேளை வீட்டில் தூங்கிட்டு இருந்தாலே தூங்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை கிளைண்ட் எதுவும் வந்திருக்க மாட்டாங்க, தூங்கிட்டு இருப்பா, வீடு அவனா நம்மள மாதிரி பிஸ்னஸ் மேனா, பிஸ்னஸ் பார்த்து ஓடுறதுக்கு இவ ஒரு சோம்பேறி தானே அப்படின்னு நினச்சிட்டு உடனே அம்மாவுக்காவது கால் பண்ணி அழைச்சிட்டு போவோம் கூடன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு கால் பண்ணுறான் மனோஜ். விஜயா கால் பண்ணி எங்கம்மா இருக்கேன்னு கேட்க, இங்கே தான்டா பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிடான்னு சொல்ல, அம்மா எனக்கு கால் வலி தாங்கலாமா, ஏன்டா காலைல கட்டில் இடிச்சுட்டேனேம்மா, அந்த கால் வலிச்சுட்டே இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போகலான்னு இருக்கேம்மா, ரோஹிணி கால் பண்ண ரோஹிணி ஃபோன் போகலை, நீ கொஞ்சம் வரியாம்மா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்ல, எந்த ஹாஸ்பிட்டல்டான்னு சொல்ல விஜயாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் மனோஜ் சொல்கிறான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தானே, சரி நான் பக்கத்து தான் இருக்கேன், நீ ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. மனோஜும் கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. போயிட்டு டோக்கன் போட்டுட்டு ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. ஆனால் இங்கே ரோஹிணி ஆல்ரெடி கால் பண்ணி கிரிஷ் அப்படிங்கிற பேரில் டோக்கனை போட்டுருக்காங்க. போட்டுட்டு ரோஹிணி கிரிஷை அழைச்சிட்டு நேராக ஒரு ஆட்டோ பிடிச்சி சொல்ல முடியாத அளவுக்கு அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்களும் போகிறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் தான் மனோஜும் விஜயாவும் உட்காந்துருக்காங்க. மனோஜ் டோக்கனுக்கு முன்னாடி கிரிஷ் இருக்காங்களா கிரிஷ் இருக்காங்களான்னு அந்த ஹாஸ்பிட்டலில் கேட்க, கிருஷ்ணன் யாரும் இல்லை, மனோஜ் இருக்கான்னு பாருன்னு சொல்ல, மனோஜ் அடுத்த டோக்கன் தான், மனோஜ் நீங்கள் தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உள்ளே இருக்கிற பேஷண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போகலான்னு சொல்ல, அப்படின்னு பார்த்து கிருஷ்ணன் ரோகிணி போகிறாங்க. நேராக போகிற கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே மனோஜ் விஜயாவும் உள்ளே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இது மாதிரி காலில் முட்டியில் அடிபட்டுருக்கு, அதனால தான் இவருக்கு வலிக்குது, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல மனோஜ் ஒன்று, இல்லை டாக்டர் எனக்கு இடிச்சதுலேருந்து பயங்கரமாக வலிச்சுட்டே இருக்குது, எனக்கு காலில் தான் உள்ளே அடிபட்டுருக்கோன்னு பயமாக இருக்குது, எக்ஸ்ரே ஸ்கேன் எதுவும் எடுத்து பார்க்கலாமான்னு கேட்க, டாக்டர் ஒன்று அதெல்லாம் தேவையில்ல சார், இது சாதாரண அடி தான், கட்டில் கால் அடிச்சதுனால முட்டி பகுதி அடிச்சதுனால தான் உங்களுக்கு வலிக்குது, நீங்கள் பெயின் கில்லர் ஊசி போடுங்க, இல்லை டேப்லெட் தரோம் அதை சாப்பிடுங்க, அதை சாப்பிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வலி குறைஞ்சிரும், இதுக்காகலாம் நீங்கள் எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் பண்ணி பார்க்க தேவைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மனோஜ் உடனே, இல்லை டாக்டர் நான் ஒரு பிஸ்னஸ் மேன், நான் ஃபுல் டே நின்றுட்டே இருக்கணும், நடக்கணும், பல இடத்துக்கு அலையணும், என்னால் இப்படி நடக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அது என்னோடய பிஸ்னஸை ஒட்டுமொத்தமாக பாதிச்சிடும் டாக்டர், ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ரே ஸ்கேன் எது பார்க்கணும்னு பார்த்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. டாக்டர் உடனே அதெல்லாம் வேணாம் சார், நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய ஊசியை போட்டுட்டு ரெண்டு நாள் டேப்லெட் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வலி சுத்தமாக குறைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி மனோஜை வெளியே அனுப்பிச்சுட்றாங்க. கரெக்டாக மனோஜ் வெளியில் வரும்போது ரோகிணி கிறிஸ்தை வச்சு வெளியே நிற்கிறாங்க. அதை நிற்கிறத பார்த்த உடனே மனோஜுக்கும் விஜயாவுக்கும் ஒரே அதிர்ச்சி. ரோஹிணி யார் இந்த பையன் இங்கே நிற்கிற, நான் உன்னை வந்து இதுக்கு தானே பார்லர் போக சொன்னேன், பார்லர் போய் பார்த்தா பார்லர் பூட்டி இருந்துச்சு, உனக்கு ஃபோன் அடித்தேன் ஃபோன் ரீச் ஆகலை, யார் இந்த பையன்? ஒன்று விஜயா, இந்த பையன் முத்து மீனா சொல்லுவான் அந்த பையன் மாதிரி இருக்கே, நீ என்ன ரோகிணி பண்ணுற இங்கே நின்னுக்கிட்டுன்னு கேட்க ரோகிணியால் ஒன்றுமே சொல்ல முடியல. இல்லை மனோஜ், இது மாதிரி பார்லர் போயிட்டு இருந்தேன், அப்போதைக்கு இந்த பையன் ரோட்டில் அடிபட்டு இருந்தான், அதான் ஹாஸ்பிட்டலில் காட்ட அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ரோகிணி, யார் கூட வந்த, தனியாக அழைச்சிட்டு வந்திருக்க, உங்கள் அப்பா அம்மாலாம் எங்கே அந்த பையனுக்கு யார் பார்த்துக்கிறான்னு கேட்க, தெரில மனோஜ், இந்த பையன் நம்ம வீட்டில் வந்திருக்கான், நான் பார்த்துருக்கேன், ஆன்ட்டி கூட தெரியும், அதான் அடிபட்டானேன்னு சொல்லி டக்குன்னு தூக்கிட்டு இங்கே ஒடியாந்தான் மனோஜ் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. இல்லையே இந்த பொண்ணு பார்லருக்கு போகவே இல்லை, இந்த பக்கமாக எங்கேயோ போனான், இப்போது பார்லருக்கு போகல இந்த பையனை பார்த்து அழைச்சிட்டுன்னு சொல்கிறா, இவ காலையில் போன வேகத்துக்கு பார்லருக்கு எப்பயோ போயிருக்கலாம், ஏதோ ஒரு மர்மம் இருக்குது இந்த ரோகிணி இதில் அப்படின்னு சொல்ல ரோஹிணியை வினோ விஜயா திட்டுறாங்க. ரோஹிணி உனக்கு ஏன் இந்த வேலை, ரோட்டில் ஏதாவது ஒரு பையன் அடிபட்டு கிடந்தானா ஆம்புலன்ஸ் போட்டு நீ வந்துட வேண்டியதானே, நீ ஏன் இப்போ இந்த பையனை தூக்கிட்டு இங்கே அழைச்சிட்டு இருக்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது ரோஹிணின்னு சொல்லி விஜயா பேச ரோஹிணியால் ஒன்றுமே பேச முடியாமல் மூச்செல்லாம் மாறிடுது, குப்புன்னு வேர்க்குது. இதை பார்த்தோன்னே விஜயாவுக்கு புரிஞ்சு போச்சு ரோஹிணி எதையோ மறைக்கிறா, இந்த குழந்தைக்கும் ரோகிணிக்கும் சம்மந்தம் இருக்குமோ? ஏற்கனவே இந்த கடைக்காரன் ஒரு வாட்டி சொன்னானே, இந்த குழந்தைக்காக தான் ட்ரெஸ் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அந்த குழந்தை இந்த குழந்தையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி விஜயா பல கோணத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ விஜயாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ரோஹிணி ஒன்று, ஐயோ அத்தை என்னத்தை ஒரு மாதிரி பார்க்குறீங்க, நான் பார்லர்லாம் போயிட்டு இருந்தேன், இந்த பையன் அப்படி இருந்தான்னு சொல்லி தூக்கிட்டு வந்தேன், அந்த பையன் கொடுத்த நம்பருக்கு அவங்க வீட்டுக்கு ஃபோன் சொல்லிட்டேன், அவங்க பாட்டி வராங்களாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம இங்கேயே உட்கார வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கொண்டுட்டு போய் பொறுமையாக கண்ணை காட்டி உட்கார வச்சுட்டு அங்கேருந்து விஜயா கிளம்பிடுறாங்க. ஸோ விஜயா கிளம்புனே ரோஹிணி பின்னாடியே போகும்போது அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடித்து விஜயாவுக்கு தெரியாமல் எப்படியோ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கேன் வந்து அழைச்சிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு ரோஹிணியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிரிஷ் இங்கே ஒரு பக்கம் அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருக்கான். ஆனால் விஜயாவுக்கு இங்கே ஒரு பக்கம் ஒரே சந்தேகமாக இருக்குது, ஏதோ ரோஹிணி மறைக்கிறா, கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும், இவங்களை கொண்டு வீட்டை விட்டுட்டு திரும்ப வந்தோம்னா இந்த பையன் கண்டிப்பாக அழைக்க வருவாங்கல்ல, அவங்கள இன்னைக்கு விசாரணை போட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய மர்மத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. அதே மாதிரி மனோஜ் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, நமக்கு காலைல அடிபட்டுச்சு அதை கூட கண்டுக்கவே இல்லை, ஆனால் ஒரு குழந்தைக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஓடி வந்திருக்கா, உண்மையிலேயே இவ இதுக்காக தான் வந்தாளா இல்லை வேறு எதுவும் விஷயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காரு.